Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்னுடைய பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகம் முழுவதும் ஒன்றிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் ஆறாம் தேதி என்று பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமான தேதி வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு மாவட்டத்திலுமே ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நாடாளுமன்ற தேர்தல் அந்த வாக்கு எண்ணிக்கும் பணி வந்து பார்த்திங்கன்னா ஜூன் நாலாம் தேதி வந்து இருக்குது. ஸோ நமக்கு ஜூன் நாலாம் தேதி தான் வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்வு முடிவுகள் வெளியாகுது. அதிலிருந்து அஞ்சாந்தேதி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு லீவ் விட்டுட்டு ஆறாம் தேதி ஸ்கூல் ரீ ஓப்பன் பண்ண போகிறேன்னு சொல்லி பள்ளி கல்வித்துறை அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கான அப்டேட் வந்து பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ப்ளே ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தந்தியில் தான் அந்த அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அப்டேட் பாருங்கள்.
ஜூன் ஆறாம் தேதி தமிழகம் முழுவதும் பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளிக்கல்வி இயக்குனர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இது குறித்த முழு விவரங்களை அறிவோம். எமது செய்தியாளர் சங்கரன் இணைகிறார். சங்கரன், வணக்கம். கோடை விடுமுறைக்கு பிறகு பள்ளிகள் திறப்பு குறித்து பள்ளிக்கல்வி இயக்குனர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் என்னென்ன முக்கிய தகவல்கள் இடம்பெற்றிருக்கிறது?
வணக்கம் காயத்ரி. தற்போது பள்ளி மாணவர்கள் கோடை விடுமுறையில் இருக்கின்றனர். இந்த சூழலில் அடுத்த கல்வியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கல்வியாண்டு எப்போது துவங்கும், பள்ளிகள் எப்போது திறக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பில் மாணவர்களும் பெற்றோர்களும் இருக்கின்றனர். இப்படிப்பட்ட சூழலில் ஆறாம் தேதி அல்லது பத்தாம் தேதி என்று பள்ளிகள் திறக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஆறாம் தேதி என்பது தற்போது உறுதியாகி இருக்கிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை பள்ளி கல்வி இயக்குனர் திரு அறிவொளி வெளியிட்டிருக்கிறார். அதன்படி வரக்கூடிய ஜூன் ஆறில் தமிழகம் முழுவதும் அனைத்து வகை பள்ளிகளும் திறக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். எனவே பள்ளிகளை திறப்பதற்கு ஏற்ப அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்று மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் அவர் அறிவுறுத்தியிருக்கிறார். எனவே மாநில கல்வி பாடத்திட்டத்தின் கீழ் இயங்கக்கூடிய அனைத்து வகை பள்ளிகளும் வரக்கூடிய ஜூன் ஆறாம் தேதி அன்று திறக்கப்பட இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டு தினங்களுக்கு முன்னதாக தலைமைச் செயலாளர் தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தில் கூட இது தொடர்பாக ஆய்வு மேற்கொள்ளப்பட்டன. அரசு பள்ளி மாணவர்களுக்கு பள்ளி திறந்ததும் பாட புத்தகங்கள், அதாவது கிட்டத்தட்ட ஐந்து கோடி விலையில்லாத பாட புத்தகங்கள், ஐந்து கோடி நோட்டு புத்தகங்கள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களும் பள்ளி திறப்பு நாள் என்றே வழங்கப்பட இருக்கின்றன. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் முழு வீச்சில் முடிவடைந்திருக்கின்றன. காயத்ரி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி.
Okay students, media channel update பார்த்துருப்பீங்க. ஸோ பள்ளி கல்வித்துறையை வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு புதிய கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் பள்ளிகள் திறப்பு ஜூன் ஆறாம் தேதி அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை அமைச்சருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அஃபிஷியல் ட்விட்டர் பேஜில் மாணவ செல்கள் செல்வங்களை அன்போடு வரவேற்கின்றோம் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ட்வீட்டும் பண்ணியிருக்காரு. ஸோ ஸ்கூல் ரீஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஜூன் ஆறாம் தேதி தான் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவ ஆசிரியர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.